வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், குபேரனுக்கு ஒரு கண் வந்து சின்னதாகவும் ஒரு கண் வந்து நார்மலாகவும் இருக்கும். அதற்குரிய காரணம் என்ன, அதின் வரலாறு என்ன என்பதைத்தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி சென்னை அருகில் உள்ள ரத்தினமங்கலத்தில் குபேர பகவான் கோவில் வந்து இருக்கு. அந்த கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் கோவில் என்றும் அதை அழைக்கப்படுவார்கள். இந்த ஆலயம் வந்து நான்காயிரம் சதுர அடியில் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆலயம் ஐந்து திசை கோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. குபேரன் கோவிலில் வந்து விசேஷ பூஜைகள் வந்து நடத்துகிறாங்க. குபேரன் கைலாயம் சென்று அவர் வந்து ஸ்ரீ பார்வதி தேவியின் கோபத்திற்கு ஆளான கதையை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ ரத்தினமங்கலம் லக்ஷ்மி குபேரன் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே சிறப்பு பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா நம்ம செல்வம் வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. குபேர பூஜைக்கு வந்து நூறு ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. அந்த நூறு ரூபாய் கட்டணத்துக்கு ரெண்டு பேர் வந்து அந்த கட்டணத்திற்கு பூஜையில் கலந்துக்கலாம். ஆனால் ஆனால் இப்போ வந்து ஒருவர் வந்து நூறு ரூபாய் கட்டணத்திற்கு ஒருவர் மட்டும்தான் அனுமதிக்கப்படுறாங்க. அந்த அவங்க நூறு ரூபாய்க்கு வந்து குபேரன் சிலை கொடுக்குறாங்க, ஒரு சமயம் அக்ஷய பாத்திரம் கொடுக்குறாங்க, குபேர யந்திரம் கொடுக்குறாங்க, வெள்ளியில் குட்டியாக தாம்பர தாமரை பூ வச்ச வெள்ளி கொடுக்குறாங்க, ஒரு சமயம் நாணயம் கொடுக்குறாங்க, மீ மில்லிகிராம் அளவில் கோல்டு, இந்த மாதிரி நம்ம கொடுக்குற நூறு ரூபாய்க்கு அவங்க வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதனால அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா, குபேரன் கோவிலுக்கு போனீங்கன்னா அர்ச்சனை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெருகும். குபேரனுக்கு ஏன் அந்த மாதிரி கண் வந்து ஒரு கண் மட்டும் சின்னதாக இருக்குது, ஒரு கண் வந்து பெருசாக இருக்குது? அதற்குரிய காரணம் பார்வதி தேவியின் சாபத்திற்கு ஆளானார் குபேரர். ஒரு முறை குபேரர் வந்து கைலாயம் சென்று சிவபெருமானை தரிசிக்க நினைத்தாராம். அப்படி அவர் வந்து கைலாயம் சென்ற போது பார்வதி தேவியுடன் சிவபெருமான் இருப்பதை பார்த்தாராம். பார்வதி தேவியின் மகிமையையும் அழகையும் கண்டு வியத்து போன குபேரன், எவ்வளவு காலமாக இத்தனை பேரழகு கொண்ட தேவியை காணாமல் போய்விட்டேனே என்று நினைத்தான். அப்பொழுதே குபேரனின் ஒரு கண் தானாகவே இப்படி மூடி திறந்துச்சு.
குபேரன் தன்னை பார்த்து கண் சிமிட்டுவதையும் தீய நோக்கத்துடன் பார்ப்பதையும் கண்டு பார்வதி தேவிக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. அவள் பார்வதி தேவி என்ன செய்கிறாங்க, அவனது கண்ணை வெடிக்க செய்தார்கள். குபேரன் ஒரு கண்ணின் பார்வையை இழந்ததுடன் எப்போதும் அவலட்சணமாக இருப்பாய் என்று பார்வதி தேவி சபித்தாராம். சாபம் பெற்ற குபேரன் சிவபெருமானிடம் தன்னை மன்னித்து அருள் புரியும்படியும் தான் வந்து தவறான நோக்குடன் ஸ்ரீ பார்வதி தேவியை பார்க்கவில்லை என்று சொன்னாராம். இதனால் சிவபெருமான் வந்து உண்மையை உணர்ந்து தன் மனைவி பார்வதியிடம் நடந்ததை எடுத்து கூறினார். அதே நேரம் முடிவை பார்வதியிடமே அவர் விட்டு விட்டாராம். இதையடுத்து பார்வதி தேவி குபேரனை அழைத்து அவன் இழந்த கண்ணை மீண்டும் அளித்தாராம். ஆனால் அந்த கண் மற்றொரு கண்ணை விட சிறியதாக இருந்தது. அந்த ஒரு கண் மட்டும் அவருக்கு எப்பவுமே குபேரன் சிலையில் கூட பார்த்திங்கன்னா ஒரு கண் வந்து அப்படியே மூடின நிலைமையில கொஞ்சம் திறந்த மாதிரி இருக்கும், ஒரு கண் நல்லா தெரியும். ஒரு கண் மற்றொரு கண்ணை விட சிறியதாக காட்சியளிக்கும். இப்பவும் அப்படிதான் இருக்கு குபேரனோட சிலை. எட்டு திசைகளில் ஒன்றான வடக்கு திசையின் காவலரா காவலராக குபேரனுக்கு சிவபெருமான் பதவி வழங்கினார். அவரை செல்வம் மற்றும் நிதியின் அதிபதியாக ஆக்கினார். செல்வம் மற்றும் பொருளின் கடவுளான குபேரனுக்கு அவற்றை விநியோகிக்கும் பொறுப்பு இருந்தது. அதே நோக்கில் செல்வத்தை உருவாக்கும் பொறுப்பு ஸ்ரீ லக்ஷ்மி தேவியின் கைகளில் இருந்தது. குபேரனுக்கு பூஜை செய்வது ஒருவரின் வாழ்க்கையை வளமாக்கும் என்று நம்பப்படுகிறது. செல்வ செழிப்பும் வசதியும் நிறைந்த வாழ்க்கை வாழ ஒருவர் லக்ஷ்மி ஸ்ரீ லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய வேண்டும். திருப்பதியில் உள்ள வெங்கடாசல பெருமாள் வெங்கடாசலபதி பெருமாள் தனது திருமணத்திற்காக குபேரனிடம் கடன் வாங்கியதாகவும் அதற்கான வட்டியை அவர் இன்னும் செலுத்தி கொண்டுதான் இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ரத்தினமங்கல கோவிலில் ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி, பிரம்மா, சரஸ்வதி, ஐயப்பன் ஆகிய தெய்வங்களும் தனித்தனி சன்னதி உள்ளது. மேலும் தியான மண்டபமும் அங்கு அமைந்துள்ளது. அட்சய திதியை தினத்தன்று இவ்வாலயத்தில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி குபேரனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இந்த ஆலயம் தினமும் அஞ்சரை மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பக்தர்கள் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்படுகின்றன. சென்னையிலிருந்து சுமார் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது ரத்தினமங்கலம் என்ற ஊர். சென்னை சென்ட்ரலிலிருந்து ரயில் ரயில் மார்க்கமாகவும் பேருந்து வாயிலாகவும் இந்த ஊரை அடையலாம். அது மட்டும் இல்லை, காரில் போகிறது வந்து இன்னுமே சிறப்புன்னு தான் சொல்லப்படும் சொல்வேன். ஏன்னா வந்து அங்கே வந்து பஸ் வசதி வந்து ரொம்பவே கம்மி தான். காரில் போனோன்னா குறைந்த கட்டணம் தான். காரில் போகும்போது குபேரன் கோவில் இருக்கிற அந்த ரத்தினமங்கலத்தில் குபேரன் மட்டும் இல்லை, சாய்பாபா கோவில் இருக்குது. நூற்றி எட்டு அம்மன், அரகாச அம்மன், நூற்றி எட்டு அம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அம்மன் கோவில் கூட அந்த இடத்துல நான்கு கோவில்களும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து குபேரன் கோவிலுக்கு போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வறுமை நிலை மாறும், செல்வ வளம் பெருகும். கண்டிப்பாக நீங்கள் குபேரன் பூஜை செஞ்சீங்கன்னா. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.